பிரதமர் மோடி அவர்களின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு வடசென்னை சார்பாக திருவொற்றியூரில் அமைந்துள்ள பட்டினத்தார் திருக்கோவிலில் பால் மற்றும் இனிப்புகள் வழங்கியும் துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் 100 பேருக்கு இலவச சேலை வழங்கும் நிகழ்வு மாவட்ட செயலாளர் பிளாஸ்டிக் கே ஏ குப்பன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் ஜி கிருஷ்ணகுமார் பொதுமக்களுக்கு சேலைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் சதாசிவம், மாவட்ட துணைத் தலைவர் திருமுருகன், மண்டல தலைவர் எஸ் கே டி ரவி, தொழில் பிரிவு தலைவர் ராதாகிருஷ்ணன், பிரச்சார பிரிவு தலைவர் ஓம் பிரகாஷ், மண்டல பொதுச் செயலாளர் முத்து ஸ்ரீதரன், மீனவர் அணி மாவட்ட செயலாளர் ஏ மோகன், ஓபிசி அணி மாவட்ட செயலாளர் கே ரமேஷ், தொழில் பிரிவு மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், எஸ்சி அணி பிரிவு மாவட்ட செயலாளர் ராஜன், மண்டல பொதுச் செயலாளர் புருஷோத்தமன், மண்டல செயலாளர் காசி ராமு, மண்டல பொறுப்பாளர் பாலாஜி, மண்டல துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வன், மண்டல செயலாளர் ராஜேந்திரன், மண்டல துணைத் தலைவர் வரதன் மற்றும் 9வது வார்டு தலைவர் சீனிவாசன், வட்ட தலைவர் இளங்கோவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக திருவொற்றியூர் செய்தியாளர் மோகனா.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.